தமிழிசை சௌந்தரராஜன் சென்னை கொட்டிவாக்கத்தில் வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டு வருகிறார். இதுகுறித்த கூடுதல் விவரங்களோடு செய்தியாளர் ஐயப்பன் இணைகிறார். வணக்கம் ஐயப்பன், கூடுதல் விவரங்களை வழங்கலாம்.
வணக்கம் மாலதி. அதாவது நாடாளுமன்ற தேர்தலானது இந்தியா முழுக்க மிகவும் பரபரப்பான தேர்தல் பிரச்சாரமானது நடந்து கொண்டிருக்கக்கூடிய சூழலில் தமிழ்நாட்டின் தலைநகரமாக இருக்கக்கூடிய சென்னை, சென்னையில் அதிலும் குறிப்பாக தென் சென்னை பாஜகவினுடைய வேட்பாளராக தமிழிசை சவுந்தரராஜன் ஆஹ் இருக்கக்கூடிய சூழலில் தற்பொழுது அவர் அதாவது கொட்டிவாக்கம் பகுதியில் இருக்கக்கூடிய இளங்கோ நகர் பகுதியில் நேரடியாக மக்களை சந்தித்து வாக்குகளை சேகரித்து வருகிறார். இந்த நிகழ்வில் அதாவது பாஜக மற்றும் பாஜக கூட்டணியில் இருக்கக்கூடிய பாமக போன்ற கட்சியைச் சேர்ந்த ஐம்பதற்கும் மேற்பட்டவர்கள் அதாவது தமிழிசை சவுந்தரராஜன் அவர்களுக்கு ஆதரவு தெரிவிக்கும் விதத்தில் அவர்களுடைய வாக்கு சேகரிப்பினுடைய நிகழ்வில் கலந்து கொண்டிருக்கிறார். அந்த காட்சிகளை தான் நாம் தற்பொழுது பார்த்துக் கொண்டிருக்கிறோம். இந்த நிகழ்வை பொறுத்தமட்டிலும் தென் சென்னை பாஜக வேட்பாளர் அவர்களுடைய சார்பாக துண்டு பிரசுரங்களை காண்பித்து பொதுமக்களிடம் நேரடியாக பொதுமக்களை அதாவது பாஜகவிற்கு வாக்களிக்க வேண்டும் என்று தமிழிசை சவுந்தரராஜன் அவர்கள் வாக்குகளை வாக்குகளை சேகரித்து வருகிறார். அதாவது தென் சென்னையை பொறுத்தமட்டிலும் தற்பொழுது நாடாளுமன்ற உறுப்பினராக இருக்கக்கூடிய திமுகவினுடைய தமிழச்சி தங்கபாண்டியன் அவருக்கு எதிராக பாஜக கட்சியை சேர்ந்த தமிழிசை சவுந்தரராஜன் அவர்கள் பொதுமக்களை சந்தித்து வாக்குகளை சேகரித்து வருகிறார். அதாவது இந்த ஒரு நிகழ்வை பொறுத்த மட்டிலும் தமிழிசை சவுந்தரராஜன் அவர்கள் இரண்டு மாநிலத்தினுடைய ஆளுநர் பதவியை துறந்து பொதுமக்களினுடைய சேவையாற்றும் விதத்தில் தென் சென்னையை குறிப்பாக நாடாளுமன்ற தேர்தலில் போட்டியிடுவதை அடிக்கோடிட்டு இங்க இருக்கக்கூடிய பாஜகவினர் பொதுமக்களை சந்தித்து நேரடியாக வாக்குகளை சேகரித்து வருகிறார்கள். மாலதி.
ஐயப்பன், கூடுதல் விவரங்களுக்கு நன்றி.